அப்ப இஸ்லாமிய குழந்தைகளை நம்ம உருவாக்கி விட்டோம்னா இப்ப இஸ்லாமிய களி தொழுகை, இஸ்லாமிய திருமணம் நமக்குள்ள நடக்க போகுது. இப்ப இப்ப கல்யாணம் நடக்குது. இஸ்லாமிய பிள்ளைகளாக நம்மளோட பிள்ளைகளை வளர்க்கணும். ஆம்பளை பிள்ளைகளையும் அப்படியே வளர்க்கணும். இப்போ பொம்பளை மட்டும்தான் இஸ்லாம் தீன் இருக்குதா மார்க்கம் இருக்குதான்னு பார்க்கணுமெண்டா அவர் வேண்டியதை செய்யலாமா? அவர் அடிக்கிற கஞ்சாக்கு பர்தா போட்ட பிள்ளை தேவைப்படுதாம்மா? ஆம்பளை பிள்ளையும் இஸ்லாத்தோட வளரணும். அதுவும் தான். இங்கெல்லாம் பொம்பளை பிள்ளைகளாம் வந்திருக்கிறதுனால இதை சொல்றேன். நம்மளோட மகனையும் அப்படித்தான் வளர்க்கணும். அவர் அஞ்சு நேரம் தொழக்கூடியவராக இருக்கணும். இல்லாட்டி சோறு இல்லை, சோறு இல்லை, சாப்பாடு இல்லை. வாப்பா பே செய்ய மாட்டேன், அம்மா பே செய்ய மாட்டேன். இப்பதானே கையை ஒன்று கொண்டா அடிக்கொன்னா, இப்போ அடிச்சா ஒன் ஒன் நைனுக்கு அடிக்கானே, பாப்பாவும் பிள்ளைக்கு அடிக்கொன்னா அதை சட்டம் தெரியும் அவருக்கு. ஒரே டிவியில் அந்த செய்திகள் போய் போய் எல்லாருக்கும் தெரியும். நாம் அடிக்கிறேன், அடிச்சா கணாட்டு. நீங்கள் சும்மா போலீஸுக்கு கோல் எடுக்க, போலீஸ் வந்து எங்கள்கிட்ட பிள்ளைய நீ வளர்க்கையா நான் வளர்க்கையான்னு கேட்க எனக்கு சோறு இல்லை. இப்போ அடி ஒன் ஒன் நைனு அரிசி முடிஞ்சு பாரவன் விரட்டும் அரிசியோட. சோறு இல்லை மகன், தொழுகை இல்லாட்டி உங்களோட கதை இல்லை, பேச்சு இல்லை. ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அடிக்க சொன்னாங்க. பத்து வயசை அடைந்தும் தொழலாட்டி அடி. ஏழு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் தொழலாட்டி ஏச் தொழு தொழு தொழுன்னு சொல்லுங்க. ஏழு வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு ஏவுங்க. எட்டு வயசு ஏவுங்க, ஒன்பது வயசு ஏவுங்க, பத்து வயசு ஆயிட்டண்டா ஏவி வேலையில அடி. அது ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் அடிதான். அப்ப நம்முடைய மகனுக்கிட்ட தொழுகை இருக்கணும், மகளுக்கிட்ட தொழுகை இருக்கணும். இல்லாட்டி சோறு இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்றேன், நம்மளோட புருஷனார்கிட்ட தொழுகை இல்லைண்டா என்ன இது? அப்பா காலிக்கோடு தேவைப்படுற. இப்ப ஆவு கொண்டா காலிக்கோட்டுக்கு ஓடுறானே, என்னத்துக்கெல்லாம் காலிக்கோட்டுக்கு ஓடுறோம். எனக்கு அவர் வேணாம், நான் இன்ன பசங்க செய்ய போறேன். ஒரு பொம்புல எவ்வளவு அல்லாட அருள் திக்கும், என் புருஷன் தொழுறான் இல்லை, இவர் வேணாம் என்று ஒரு பொம்புல இந்த இலங்கையில பசகு செய்தான். எவனாவது ஒருத்தன் என்ன பொண்டாட்டி தொழுறா இல்லைன்னு பசகு செய்யறானா? செய்யணும். இதுதான் சரியா சட்டம். தொழாதவனோட வாழ இயலாது, ஹராம், தொடையுமே இல்லாத அவர் அவர் தொழுகை இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஃபர்கு பைனல் அப்தி வல் குஃப்ரி தர்குஸ் ஸலா. ஈமான் முஸ்லிமுக்கும் காவிருக்கும் இடையில உள்ள வித்தியாசம் தொழுகையை விடுறது. தொழுகையை விட்டுட்டாரா பேரு அப்துல் ஹமீதா இருக்கும், அதை பத்தி பிரச்சனை. தொழுகையில தானே அவுட் காபி. உங்களோட வாழ இல்லாது, உங்களுக்கு முகத்தை இழுத்து மூடியாச்சு, நீங்க என்ன தொடையுமே இல்லாது, உங்கள்கிட்ட தொழுகை இல்லை, அவுட். அப்ப தொழுகை இல்லை என்றா கல்யாணமே பிரியணும் என்றா பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு தொழுகை இல்லாட்டி ஸ்ட்ரிக்டா இருக்கணும். தொழுகை ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாரும் தொழணும். அதுதான் நமக்கு மறுமையில கை கூடுறது. அதான் நம்ம மறுமையில அவ்வளவு மா யுஸ்அலுல் அப்து யௌமல் கியாமா அனிஸ் ஸலா, நாளை மறுமையில் ஒரு மனிதன் முத முதல் விசாரிக்கப்படுறது தொழுகை பற்றி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப மறுமையில் அல்லாஹ் முதல் கேள்வி கேட்க போறான், தொழுதை ஆண்டு இல்லைன்னா அவுட். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல் கேள்வி தொழுகை பற்றி. அது உங்களுக்கு பிழைச்சு போனால் எல்லாமே பிழைச்சிருமென்னாங்க. அது உங்களுக்கு சீரடைந்தால் மற்ற எல்லாமே சீரடையும். அப்ப முதல் விஷயம் தொழுகை. அந்த தொழுகையை பற்றி நம்ம தெளிவான பதில் சொல்லணும். தொழுகையை பற்றி ஒழுங்கா பேசணும். தொழுகை நம்மகிட்ட இருக்கணும். நான் நண்டா தொழுகிறேன், எங்க போனாலும் தொழுதுருவேன், தொழுகையில எனக்கு கடும் கவனம். இப்படி நம்முடைய குடும்பத்து பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டா இப்ப கல்யாணத்துக்கு ரெடி. கல்யாணத்துல மார்க்கம் முக்கியம். ஆணுக்கு.